வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். இது எவ்வளோ பேருக்கு புரியுதுன்னு தெரியல, புரியுறவங்க எடுத்துங்க. நம்ம முன்னோர்கள் இருக்கிறாங்க இல்லையா, யோகா யோகிகள், சித்தர்கள், முனிவர்கள்னா சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்க வந்து தவம் இருப்பாங்க, மூச்சு பயிற்சி செய்வாங்க, யோகா செய்வாங்க. இதெல்லாம் செய்கிறதுனால அவங்க நம்ம உடம்புல இருக்கிற இந்த பஞ்சபூதம்னு சொல்லுவாங்க இல்லையா, நிலம், நீர், காற்று, ஆகாயம், அந்த மாதிரி பஞ்சபூதங்களை வந்து கட்டுப்படுத்துகிற ஒரு சக்தி அவங்களுக்கு கிடைக்கணுங்க. அது எப்படி கிடைக்குது அப்படின்னா, நீங்கள் நம்ம உடம்புல நமக்கு தேவையான இன்பங்கள், ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லி நம்ம உடம்புலேயே கடவுளாக ஏற்கனவே இயற்கை வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்கு. நம்ம இப்போ சித்தர்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆசையை துறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து நம்ம மனிதர்களோட மிகப்பெரிய ஒரு துன்பமே வந்து ஆசை தான். நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், நம்ம இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், அது ஆகணும், இது ஆகணுன்ட்டு நமக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் டென்ஷன்லாம் தூக்கி தலையில் வச்சுப்போம். யோகிகளுக்கு இந்த மாதிரியெல்லாம் எந்த டென்ஷனும் கிடையாது, எந்த ப்ரெஷரும் கிடையாது. அவங்க வந்து தன்னோட உடம்பை கண்ட்ரோல் பண்ணி சிம்பிளான ஒரு வாழ்க்கை, ஒரு உணவு, ஒரு வேளை உணவு சாப்பிட்டு இந்த ஆரோக்கியம், அவங்க உடலை ஆரோக்கியமாக வச்சுப்பாங்க. 100 வருஷம் 200 வருஷம் கூட வாழ்வாங்க. இறைவனை நோக்கி அவங்க இறைவனை வேண்டுறது தான் அவங்களோட வாழ்க்கையோட தத்துவம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. சரி, நான் மட்டும் மேட்ருக்கு வரேன். நம்ம அவங்க இந்த மாதிரி யோகம் தவமெல்லாம் செய்கிறப்போ அவங்க உடம்புல இருக்கிற 7 சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணுறதா சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உண்மையிலே இந்த 7 சக்கரன்றது என்ன, அது வந்து ஒரு சயின்ஸா அப்படின்னு பார்த்தோம்னா அது உண்மைதான், சயின்ஸ் தான். அதில் 7 சக்கரம் அப்படின்னு சொல்கிறது நம்ம வந்து ஆக்சுவலாக 7 கிளான்ஸ், இங்கிலீஷில் வந்து கிளான்ஸ்ன்னு சொல்லுவோம், தமிழில் வந்து சுரப்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹார்மோன் சுரப்பிகள். அது நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். பிட்யூட்ரி, ஹைப்போதலாமஸ், அப்புறம் வந்து இந்த கழுத்தில் இருக்கிற அது என்னது, அந்த மாதிரி மொத்தம் 7 சுரப்பி. நம்ம இந்த மாதிரி விந்தணு, நம்மளோட இது இன்சுலினு, அதுக்கப்புறம் இந்த தைராய்டுன்னுல அது எல்லாமே இது வந்து சக்கரம். அதை வந்து அவங்க தமிழில் இல்லை சம்ஸ்கிருதத்தில் வேறு மொழியில் சொல்லுவாங்க, வேறு ஒரு பேரில் சொல்லுவாங்க. உங்களுக்கு அறிவியல் முறையில் சொன்னோன்னா இதுதான். இந்த 7 ஹார்மோன்களையும் நீங்கள் கட்டுப்படுத்த கற்றுக்கினீங்கன்னா நீங்கள் தான் வந்து யோகி, சித்தர், முனிவர் எல்லாமே. சரி, இது எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா, நீங்கள் அது வந்து லாங் ப்ராசஸ் அவங்க பண்ணுவாங்க. நம்மளால் முடிஞ்சது, நம்ம ஒரு சாதாரண மனுஷன் எப்படி அதை செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடற்பயிற்சி தினமும் ஒரு அரை ஒரு 30 நிமிஷம், 40 நிமிஷம், இல்லை 1 மணி நேரம் ஒரு ஹை இன்டென்சிட்டி கடுமையான உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் செஞ்சிங்கன்னா போதும் தினமும். அதே போல் மூச்சு பயிற்சியும் செய்யலாம். இல்லைன்னா அவ்வளோலாம் பண்ண முடியாது. நீங்கள் நடக்கிறீங்கன்னா ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் நடக்கணும். இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நமக்கு நம்ம உடம்பு அந்த ஹார்மோன்களை சரி செஞ்சு நம்மளும் வந்து ஒரு சித்தர் அளவுக்கு போகலனாலும் ஓரளவுக்கு நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம். சரி, இதில் வந்து மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா சிற்றின்பம் பேரின்பம் அப்படின்னு ஆரோக்கியன்றது ஒரு பக்கம், இந்த பரமானந்தம் ஆனந்தம் பேரானந்தம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூளையில் வந்து ஒரு வித்தியாசமான ஹார்மோன்கள்லாம் இருக்குது. ஒரு 4 ஹார்மோன். அது வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. டோபமைன், செரட்டினின், ஆக்சிடோனைன், அதுக்கப்புறம் வந்து எண்டோமார்பின்ஸ். இந்த மாதிரி 4 ஹார்மோன்ஸ் இருக்குது. முன்ன பின்ன தப்பாக கூட இருக்கலாம், நீங்கள் இது கூகுள் பண்ணி பார்த்துங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து தினமும் உடற்பயிற்சி செய்கிறப்போ, இல்லை வந்து ஒரு ஒரு நண்பர்களோடையோ ஒரு காதலியோ தோழியோடையோ நீங்கள் வந்து ஒரு பேசும்போது, இல்லை ஒரு நட்போடு இருக்கும்போது, ஒரு அதீத காதல் இருக்கும்போது, இல்லை வந்து ஒரு நல்ல ஒரு உடல் உறவில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த ஹார்மோன்கள் எல்லாமே சுரக்கும். இதுதான் வந்து ரிவார்டிங் ஹார்மோன் சொல்லுவாங்க, மகிழ்ச்சிக்கான ஹார்மோன். இது நம்ம யோகிங்கெல்லாம் வந்து அவங்க நினச்ச நேரத்தில் அதெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணி அவங்களால சுரக்கிற அளவுக்கு அவங்க உடம்பை கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. நம்ம வந்து நம்ம யோகி கிடையாது, நம்ம சாதாரண மனுஷன் தான். நம்ம வந்து இது போன்ற செயல்களின் மூலம் நம்ம வந்து இதை ஆக்டிவேட் செய்யலாம்.
சரிப்பா, நான் வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு லவ் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, ஃப்ரெண்டுங்க கூட போகிறதுக்கு எந்த டைம் இல்லை, எனக்கு இருந்தாலும் வந்து இந்த ஹார்மோன்லாம் வேண்டும், எனக்கு டோபமைன் வேணும், எனக்கு அந்த எண்டோமார்ஃபின் வேணும், செரட்டினின் வேணும், ஆக்சிடோனின் வேணும் அப்படின்னீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சாப்பாடு, ஒரு பிரியாணி போய் சாப்பிடுங்க. அப்படி இல்லையா ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டு சாப்பிடுங்க. இல்லையா ஒரு நல்ல ஒரு சாக்லேட், இல்லை ஒரு ஐஸ்கிரீம், இந்த மாதிரி ஒரு ஜூஸு, ஃபலோடா இந்த மாதிரி இருக்கலாம் இருக்கு இல்லையா, இல்லை ஒரு கேக்கு, ப்ளூ ஃபாரஸ்ட்டு, பிளாக் ஃபாரஸ்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதோ ஒன்று சாப்பிட்டிங்கன்னா உங்கள் வாயில் இருக்கிற சுரப்பி இந்த இது வந்து ஆக்டிவேட் ஆகி உங்கள் மூளை வந்து tons of loads of tons of எண்டோமார்ஃபினையும் டோபமைனையும் வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து குறுக்கு வழி தான். இது இந்த இந்த 4 ஹார்மோனுக்காக தான் வந்து நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரக்ஸு, இந்த கஞ்சா, இந்த நம்ம ஆல்கஹால்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, இதை வந்து இப்போ தற்காலிகமாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதுதான் வந்து கிரியேட் பண்ணுறது. இந்த ஹார்மோனை வந்து நம்ம இயற்கையான வழியில் பெறத்துக்கு முயற்சி எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சாக்லேட்டு, ஸ்வீட் மாதிரி விஷயங்களை கூட கொஞ்சமாக வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். மற்றபடி நீங்கள் இந்த குறுக்கோளில் போய் ட்ரக்ஸு இந்த இதெல்லாம் வந்து எடுக்காதீங்க. அதெல்லாம் வந்து தவறான வழி. அது வந்து வேறு விதமான பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். இயற்கையான வழி, நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்யுங்க தினமும். இல்லை உங்களுக்கு காதலியோ தோழியோ இருந்தால் அவங்க கூட வந்து ஒரு லாங் ட்ரிப்பு போங்க, ஒரு வெக்கேஷன் டூர் போங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த 4 ஹார்மோனு இது நீங்கள் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஹாப்பினஸ்ஸு, ஹெல்த்தி எல்லாமே வந்து இந்த 4 ஹார்மோனில் உங்கள் எவ்வளோ தூரம் உங்கள் உடம்புல சுரக்குது அப்படின்றத பொறுத்து தான். உங்களுக்கு வந்து டிப்ரெஷன் இருக்குது, டென்ஷன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லாத்தையுமே இந்த 4 ஹார்மோனை வந்து உங்களால் சரி செய்ய முடிஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் 1 கோடி ரூபாய் நஷ்டம் ஆனாலும் உங்களால் மீண்டு வந்துட முடியும். ஏன்னா இதை நான் செஞ்சுருக்கேன், எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. நன்றி நண்பர்களே.